கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். எஸ்றாவின் புஸ்தகம் 8வது அதிகாரம் 22வது வசனத்தில் மையமாக வரக்கூடிய ஒரு வார்த்தையை பாருங்கள். எங்கள் தேவனுடைய கரம் தம்மை தேடுகிறவர்கள் எல்லார் மேலும் அவர்களுக்கு நன்மையாகவே இருக்கிறது. வசனம் மிக தெளிவாய் சொல்லுகிறது. எங்கள் தேவனுடைய கரம் தம்மை தேடுகிறவர்கள் எல்லார் மேலும் அவர்களுக்கு நன்மையாகவே இருக்கிறது. ஆண்டவர் எவ்வளவு அருமையாக நம்மை அவருடைய வார்த்தைகளின் மூலமாய் மகிழச் செய்கிறார் பாருங்கள். யாரெல்லாம் ஆண்டவரை உண்மையாக தேடுகிறார்களோ அவங்க மேல ஆண்டவருடைய கரம் நன்மையா இருக்கும், நன்மையா இருக்கும். ஆனா சில காரியங்கள் நமக்கு தீமை போல தெரியும், முடிவில அது நன்மையாய் மாறும். ஏன்னா சகலவற்றையும் நன்மைக்கு ஏதுவாக நடத்துகிற ஆண்டவர், சகலவற்றையும் அவர் நன்மைக்கு ஏதுவாக நடத்துகிற ஆண்டவர் அவர். அப்போ ஆண்டவருடைய கரம் நம்ம கூட இருந்துச்சுன்னா உங்க வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு காரியமும் நன்மையாகவே இருக்கும். அது பிரசன்ட்ல நமக்கு பாதிப்பானதை போல தெரியும். ஏன் இப்படி ஆண்டவர் நம்ம நடத்தணும்? ஏன் இப்படி ஒரு நஷ்டம் நமக்கு வரணும்? ஏன் இப்படி ஒரு இழப்பு நமக்கு வரணும்? ஏன் இப்படி ஒரு கஷ்டம் நமக்கு வரணும் என்று சொல்லக்கூடிய அளவில் இருக்கலாம். முடிவுல பார்த்தீங்கன்னா ஆண்டவர் எவ்வளவு ஞானமாய் இவைகளை செய்திருக்கிறார், எவ்வளவு மகிமையாய் வாழ்வதற்கு ஆண்டவர் இப்படி ஒரு காரியங்களை கையில் எடுத்திருக்கிறார். அவருடைய கரம் நம்மை நேர்த்தியாக நடத்துகிறது, அது நன்மைக்கேதுவாகவே நடத்துகிறது என்று சொல்லக்கூடிய அளவிலே காரியங்களை நடத்தக்கூடிய ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். தேவனுடைய கரம் அவரை தேடுகிறவர்கள் எல்லார் மேலும். அதான் முக்கியம். ஆண்டவரை மட்டும் உண்மையா தேடுனா போதும். ஒரு ஃபார்மாலிட்டி தேடுதல் அல்ல, உள்ளான இருதயத்தோடு நம்ம அவரை தேடும் பொழுது அவருடைய கரம் நம்ம கூட இருக்கும், அது நன்மையாகவே இருக்கும் என்பதை மறந்துட வேண்டாம். கண்களை மூடுவோமா? நன்மையாக உம்முடைய கரத்தினால் எங்களை வழி நடத்துகிறவரே, நாங்கள் உம்மை தேடுவதில் கவனமாயிருந்து செயல்பட எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.